இவங்களுக்குலாம் வந்து அவ்வளோ ஈஸியாக ஒன்று குழந்தை படிப்பை பற்றி சிந்திப்பாங்க, இல்லை குழந்தைக்காக ஒரு சிந்தனை இருக்கும். இது இவங்களுடைய மிகப்பெரிய ஒரு நிலைன்னே சொல்லலாம். ஸோ குழந்தைக்கான ஒரு நிலை, ஆளுமை பண்பு எல்லாமே வெளியில கௌரவமாக இருக்காங்க, வீட்டில் அவ்வளோ ஒன்றும் பெருசாக நமக்கு ஒரு பிணை ஒரு நிலை கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு நிலைகள் இவங்களுக்குள்ள ஒரு மனக்குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும். ஸோ இவங்களுக்கு அந்த குழந்தை பிறப்பு விஷயம் பண்ணுறதுக்காகவே நிறைய பேருக்கு தடைகள்லாம் இருக்கும். அதுக்காக கோவில் போவாங்க, நிறைய வந்துட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணுறது இதெல்லாமே இருக்கக்கூடிய நிலை இருக்குது. இவங்களுக்கு எது வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் அப்படின்னு எடுத்து எடுத்துட்டோம் அப்படின்னா ஒன்று மூணு ஒன்பது இந்த எண்கள் வந்து இவங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டத்தை தரும். இந்த ஒன்று அப்படிங்கிறது சூரியன், மூணு அப்படிங்கிறது உங்களுக்கு குருவினுடைய ஆதிக்கம், ஒன்பது அப்படிங்கிறது செவ்வாய். இப்போ நான் என்ன சொன்னேன், குழந்தை பிறப்புக்கான விஷயங்களை ஒரு ஏக்கம் இருக்கும், அவங்கள பற்றின சிந்தனைகள் இருக்கும். அப்படிங்கும்போது இந்த குருவும் சூரியனும் தான் அவங்களுக்கு வந்து குழந்தைக்காரகனா நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த நிலை இங்கே வந்து ஒரு அதுக்கான ஒரு சக்ஸஸ் நோக்கி போகிறாங்க. எனக்கு இன்னைக்கு ட்ரீட்மெண்ட் போகிறேன், எனக்கு குழந்தைக்கான விஷயத்துக்காக நான் ஸ்கூல் சேர்க்க போகிறேன், என் குழந்தையோட நிலைக்காக நான் பண்ணுறேன் அப்படிங்கும்போது இவங்க இந்த நாளில் பண்ணும்போது அது ரொம்ப வெற்றியாக இருக்கும்.